அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆனி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த ஆலகிராமம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஆரணி SV நகரம் அடுத்த நேத்தப்பாக்கம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், சோத்துப்பாக்கம் அடுத்த திருவலச்சேரி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கலசப்பாக்கம் அடுத்த சங்கரன்பாளையம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காட்பாடி அடுத்த சஞ்சீவி ராயபுரம். ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், பள்ளிகொண்டா அடுத்த குச்சிப்பாளையம். முத்தாலம்மன் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த அல்லியாலமங்கலம். வடைலுப்பை பரணி நாடக மன்றம், கேலூர் அடுத்த தேப்பனந்தல் JJ நகர். கலவை கூட்ரோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், செஞ்சி கப்பை அடுத்த திருவம்பட்டு. சர்வசக்தி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த சொரவலத்தூர். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த சிந்திப்பட்டு. குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த சோரப்புத்தூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், செஞ்சி இல்லோடு அடுத்த காரானந்தல். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், வேடந்தவாடி அடுத்த VP குப்பம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், போலூர் டவுன்லயே பில் மார்க்கெட் அப்படிங்கிற இடத்துல நம்ம நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.